ஒரு வயல்வெளி. அங்கு கோடை வெயிலின் வெப்பத்தை எதிர்த்து போராடி வைக்கோலை கட்டுகளாக கட்டி முடித்திருந்தான் இளைஞன் ஒருவன். உடம்பெல்லாம் வைக்கோல் தும்புகளால் ஏற்பட்ட அரிப்பு. அவசரமாய் ஆற்றங்கரையில் குளித்துவிட்டு வர எண்ணி நடந்தான். வழியில் ஒரு பெரிய ஒற்றை கல் பாறையின் மீது அமர்ந்து காலில் குத்தியிருந்த முள்ளை அகற்றினான். அவன் நிமிர்ந்து பார்த்தபோது எதிரே பயங்கரமான உருவத்துடன் ஒரு முதியவர் கொலியுடன் பாறையை நோக்கி நடந்து வந்தார். அந்த முதியவரின் கண்கள் அக்னி போல சிவந்திருந்தன. அவரை பார்த்ததும் இளைஞனுக்கு தன் உயிர் பிரியும் போல பயம் உண்டானது. ஒரு நொடி கூட யோசிக்காமல் தான் அமர்ந்திருந்த பெரிய பாறையின் பின்னே ஒளிந்து கொண்டான். முதியவர் பாறையை சுற்றி வந்தாரா அல்லது எங்கோ சென்று விட்டாரா என்று இளைஞனுக்கு தெரியவில்லை. நீண்ட நேரம் காத்திருந்தான். அவர் நடமாட்டம் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்ததும் பயத்துடன் மெல்ல தலையை நீட்டி பார்த்தான். ஆள் இல்லை. நிம்மதி பெருமூச்சுடன் ஆற்றங்கரைக்குச் சென்று குளித்துவிட்டு வீடு திரும்பினான். வீட்டிற்குச் சென்றதும் பயத்துடன் நடந்ததை தன் பாட்டியிடம் சொன்னான். பாட்டி சிரித்துக்கொண்டே, பயப்படாதே மகனே, நீ கண்டது முதியவர் அல்ல, அது கரியசுவாமி என்றாள். இளைஞன் குழப்பத்துடன் பார்த்தான். பாட்டி விளக்கினாள், நமது திருவிழாக்களின் போது நாம் கரியசுவாமி சிலையை கோவிலிலிருந்து எடுத்து அந்த கல் பாறையைச் சுற்றி வலம் வருவது வழக்கம். அந்த கல் பாறை கரியசுவாமியின் இருப்பிடம். கொடூரமான உருவத்துடன் இருந்தாலும் அவர் மிகவும் கருணை உடையவர். அவர் நல்லவர்களை என்றும் காப்பார். நீ கண்டது அவரைத்தான். உனக்கு ஒரு துன்பம் நேராமல் அவர் உன்னை காக்கவே அங்கு வந்தார். பாட்டி மேலும் ஒரு அறிவுரை சொன்னாள். உனக்கு இனி எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க நீ கரியசுவாமி கோவிலுக்குச் சென்று அந்த பாறையின் அடியில் உள்ள மண்ணை எடுத்து அதை உன் உடலில் பூசிக்கொள். அதன் மூலம் கரியசுவாமியின் அருள் உனக்கு எப்போதும் கிடைக்கும். பாட்டியின் வார்த்தைகளை கேட்டு இளைஞனின் பயம் நீங்கி மனதில் நம்பிக்கை பிறந்தது. அன்று முதல் அவன் ஒவ்வொரு திருவிழாவிலும் கரியசுவாமியை வணங்கி பாறையின் மண்ணை பூசிக்கொள்வதை வழக்கமாக்கிக் கொண்டான்.